வாங்கம்மா, உங்கள் ஷிஃபானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டீச்சர்ஸ் காட்டன். டீச்சர்ஸ் காட்டன் போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. டூ டுவெண்ட்டி சாரி நிறையா சகோதரிகள் கேட்டிருந்தாங்க, எப்போ பாய் two twenty saree teachers cotton போடுவீங்கன்னு. இப்போ வந்திருக்கு, ஒரு பார்சல் தான் வந்திருக்கு, போடுறேன். டூ டுவெண்ட்டி தான். நீங்கள் மினிமம் எப்பயும் போல் ரெண்டு சாரி எடுத்துங்க. நானூற்றி நாற்பது, எண்பது ரூபா கொரியர் சார்ஜ், ஐநூற்றி இருபது ரூபா. பாருங்கள் கலெக்ஷன் பாருங்கள், இங்க பாருங்கள், எல்லாத்துலேயும் ஒரு ஒரு சாரி தான் இருக்குது. வேணுங்கிற சகோதரர்கள் டக்கு டக்குன்னு ஆர்டர் போட்டுக்கோங்க. எல்லாமே சூப்பர் கலெக்ஷன். இங்க பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. முந்தி ப்ளவுஸ் எதிர்பார்க்காதீங்க, முந்தி ப்ளவுஸ் வராது. உங்களுக்கு ஜாயின் சாரி சிக்ஸ் மீட்டர்ஸ் வரும். எல்லாமே பெரிய சாரியாக இருக்கும், எபோவ் சிக்ஸ் மீட்டர் வரும். எவ்வளோ ஃபேட்டானாக்கா கட்டினாலும் சரி, மடிப்பு கொசவத்தில் போயிடும். நீங்களே சொன்னால் தான் ஜாயின் சாரின்னு தெரியும், இல்லைன்னா கண்டே பிடிக்க முடியாது. அவ்வளோ பெர்ஃபெக்டாக இருக்கும். இங்க பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. முதல்ல முதல்ல நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், இது வந்து ரூலக்ஸ் இந்த காட்டன். இந்த மாதிரி கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் காட்டுங்க. இந்த மாதிரி காப்பர் ஜரி வரும். காட்டனில் காப்பர் ஜரி. காட்டன் மொட மொடன்னு இருக்காது, நல்லா சாஃப்ட்னஸாக இருக்கும், நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. வெறும் இரநூத்தி இருபது ரூபா தான். Zari border, first class material. எல்லாத்துலேயும் ஒரு ஒரு பீஸ் தான் இருக்குது. டக்கு டக்குன்னு ஆர்டர் போடுங்க. இங்கே பாருங்கள், வெறும் இரநூத்தி இருபது ரூபா தான். நம்ம கடை எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா சென்னைமா. சென்னையில் வண்ணாரப்பேட்டை. சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குது. ரெண்டுக்கு நடுவில் இருக்குமா. நியர்பைன்னு பார்த்தீங்கன்னாக்கா மைனா பார்ட்டி ஹால், மைனா பார்ட்டி ஹால்னு ஒரு பார்ட்டி ஹால் இருக்குமா. அதுக்கு நேர் ஆப்போசிட்டில் தான்மா நம்ம கடை இருக்குது. நீங்கள் ப்ராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் சி ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸு இருக்குது. டைமிங்க்கு தான் வரும். ஷேர் ஆட்டோஸ் நிறையா இருக்குது. வாங்க பாருங்கள், கலெக்ஷன் பாருங்கள், சூப்பர் கலெக்ஷன், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், வெறும் இரநூத்தி இருபது ரூபா தான். நீங்கள் மூணு சாரி எடுத்தீங்கன்னா நூறுரூவா தான் கொரியர் சார்ஜ். ரெண்டு எடுத்தீங்கன்னா எண்பது ரூபா. ஒன்று கிடையாதுமா. ஜாயின் சாரி நம்ம ஒன்று போடுறதில்ல. ஃபுல் சாரி நம்ம ரெண்டு நாளைக்கு முன்னாடி போட்டால் ஆஷிமா டோலா நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க. ஒரு ஒரு சாரி போட்டனால நிறைய எல்லா சகோதரர்களும் எடுத்துட்டாங்க, காலி ஆயிடுச்சு. அது நல்லா பிராண்டடு. அதில் ஏதாவது சின்ன டிஃபெக்ட், ஏதாவது மிஸ்பிரிண்ட் வந்துச்சுன்னா அது வாங்கின சகோதரிகளுக்கு இன்றைக்கி கிடச்சிருக்கும், இல்லை நாளைக்கு கிடைக்கும். கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. சின்ன சின்ன மைனர் டிஃபெக்ட் வரதா செய்யும். பாருங்கள், எல்லாமே சூப்பர் கலெக்ஷன், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் இரநூத்தி இருபது ரூபா தான். ம் பாருங்கள் பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குமா, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்கம்மா.
கலெக்ஷன் அருமையான கலெக்ஷன். நியூ கலெக்ஷன் வர வர நம்ம அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்போம்மா வீடியோ. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இது வந்து காட்டன்னா வந்து பியூர் காட்டன் கிடையாதும்மா, செந்தேரி காட்டன் சொல்லுவாங்க. நல்லா பிராண்டட் ஐட்டம் செந்தேரி காட்டன். ரொம்ப அருமையான கலெக்ஷன். கீழே வந்து ஜெரி லைன் பார்டர். இதெல்லாம் வந்து டூ ஃபிஃப்டி போடக்கூடிய சாரீ தான். நம்ம சகோதரர்களுக்காக வேண்டி ஆஃபர் ப்ரைஸ் டூ டுவெண்ட்டிலே போடுறேன், வேறு ஒன்றும் கிடையாது. இது ஆக்சுவலாக டூ ஃபிஃப்டி தான். இது உங்களுக்கு வேண்டி தான் டூ டுவெண்ட்டிலே போடுறேன். பார்த்து எடுத்துங்க. எடுக்காத சகோதரர்கள் எடுத்துங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இரநூத்தி இருபது ரூபாய்க்கு நல்ல ஒர்த்தபிளான சாரிம்மா. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம பார்க்குறது இன்றைக்கி பார்க்குறது எல்லாமே ஜாயின் சாரி தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இது ஃபுல் சாரி கிடையாது, ஜாயின் சாரி தான். பாருங்க எப்படி இருக்குது பாருங்கள். கலர்ஸ் டிசைன்ஸ் ஒன்று ஒன்று ஒரு ஒரு மாதிரி இருக்குது. எல்லாத்துலேயும் சிங்கிள் சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. எல்லாத்துலேயும் ஒரு ஒரு பீஸ் தான். வேணுங்கிற சகோதரர் டக்கு டக்குன்னு எடுத்துக்கங்க. சப்போஸ் உங்கள்கிட்ட ஆர்டர் வாங்கிட்டு பீஸ் இல்லைன்னா தயவுசெய்து கோச்சிக்காமல் வீடியோ காலில் பாருங்கள். இல்லைன்னா ஃபோட்டோஸ் அனுப்பிச்சி விட்றேன், ஒரு ஆப்ஷன் கொடுத்து பார்த்து எடுத்துக்கங்க. இப்போ ரெண்டு சாரி போட்டிருக்கீங்க, ஒன்று இல்லைன்னா ஒன்று வேறு ஏதாவது பார்த்து எடுத்துங்க. அந்த ஆப்ஷன் கொடுங்க. பாருங்கள், இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. மெட்டீரியல் வைஸ் பார்த்தீங்கன்னா சூப்பர் மெட்டீரியல்மா, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. இரநூத்தி இருபது ரூபாய்க்கு நல்ல ஒரு வேல்யூபிளான சாரி. இப்போல்லாம் இரநூறுவா இரநூத்தி இருபது ரூபாய்க்கு சாரியே வர்றது இல்லைம்மா. மினிமம் ரேட்டே டூ ஃபிஃப்டி ஆயிடுச்சு. நான் தான் இன்னும் அந்த பழைய ரேட்லேயே உட்காந்துருக்கிறேன். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், இது சின்ன பார்டர். மெட்டீரியல் வைஸ் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், இது டோலால பிச்சுவா டிசைன், டோலால வந்த டிசைன், பிச்சுவா டிசைன். இது ரொம்ப அருமையாக இருக்குது, பிங்க் கலரு. இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. எதை எடுக்கிறது எதை விடுறதுனே தெரியல. கலெக்ஷன் அந்த மாதிரி அதிரடியான கலெக்ஷன். இன்னைக்கு கலெக்ஷன் நிறையாவே இருக்குது. இருக்கிறது ஃபுல்லாகவே உங்களுக்கு காமிச்சிடுறேன் பாருங்கள். பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா, எல்லாமே சூப்பராக இருக்குது. இரநூத்தி இருபது ரூபாய்க்கு நல்ல ஒர்த்தபிளான சாரிம்மா. எப்படி இருக்குது பாருங்க, பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. எல்லா கலருமே நல்லா இருக்குது. எதை எடுக்கிறதுனே தெரியல கஸ்டமருக்கு, உங்களுக்கு சகோதரிகளுக்கு. பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. உங்களுக்கு ஒன்று ஒன்றில் ப்ளவுஸ் வருதுமா. ப்ளவுஸ் வந்துச்சுன்னா உங்களுக்கு அதிலே வச்சு விட்ருவோம் ப்ளவுஸு. நீங்கள் ப்ளவுஸ் இருக்கா முந்தானா இருக்கா எதிர்பார்க்காதீங்க. ஜாயின் சாரி பொறுத்த அளவுக்கு நல்லா பெருசாக இருக்கும். ஆறு மீட்ரு கம்பல்சரி வரும். ஏன்னா ஒரு ஒரு பிராண்டு ஒரு ஒரு மில்லில் தான் ப்ளவுஸ் போடுவாங்க. ஒரு ஒரு மில்லில் வந்து ப்ளவுஸ் முந்தானை போட மாட்டாங்க. அது வர்றதை பொறுத்து தான். எப்படி வருதோ அப்படியே நான் உங்களுக்கு அனுப்பிச்சி விட்ருவேன்மா.
எப்படி இருக்குது பாருங்கள். இது ஒன்று மட்டும் ஜூட் சாரி மாதிரி இருக்குது, பார்த்து எடுத்துக்கங்க. பாருங்கள், எல்லாமே சூப்பர் கலெக்ஷன். அது இரநூத்தி இருபது ரூபாய்க்கு நல்ல ஒரு தப்புலான சாரி. வியாபாரத்துக்கு வேணுங்கிற சகோதரிகள் தாராளமாக இதெல்லாம் வந்து நீங்கள் முந்நூறுரூவா முந்நூற்றி இருபது ரூபாய்க்கு விற்கலாம். கம்மி இல்லாமல் நூறுரூபா லாபம் வச்சு விற்கலாமா. இது ஃபுல் சாரி வாங்க போனீங்கன்னா five fifty five four fifty five hundred கம்மி இல்லாமல் வரும் உங்களுக்கு. ஜாயிண்ட்டுங்கிறனால தான் இந்த ஆஃப் ரேட்டில் வருது, டூ டுவெண்ட்டியில் வருது. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். வியாபாரத்துக்கு வேணுங்கிற சகோதரிகள் தாராளமாக எடுத்துக்கோங்க. ஒரு இருபது வேணும் ஐம்பது வேணும் அப்படின்னா ஃபோன் பண்ணுங்கள். கடையில் கஸ்டமர் இல்லை ஃப்ரீயாக இருக்கிறோன்னா வீடியோ காலில் காட்டுறோம், பார்த்து டக்கு டக்குன்னு எடுத்துக்கோங்க. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இங்கே பாருங்கள், எல்லாம் ஒர்த்தபிளான சாரிம்மா எல்லாமே. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா சூப்பராக இருக்குது. இதெல்லாம் வந்து டோலா சில்கில் வர டிசைன்ஸு. துணியாக அவ்வளோ சாஃப்டாக ரொம்ப அருமையாக இருக்குது. பாருங்கள் எவ்வளோ கலர் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் எல்லாமே சூப்பராக இருக்குமா, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. பாருங்கள், இந்த வயலட்லாம் ஒரே பீஸ் தான் இருக்குது. எல்லாமே வெறும் இரநூத்தி இருபது ரூபா மட்டும்தான், ரொம்ப ஜாஸ்திலாம் கிடையாது. வெறும் இரநூத்தி இருபது ரூபா. வெறும் இரநூத்தி இருபது ரூபாய்க்கு நல்ல ஒரு ஒர்த்தபிளான டீச்சர்ஸ் காட்டன். இது டெய்லி யூஸ்க்கு நல்லா இருக்கும், ஆஃபீஸ் யூஸ்க்கு டெய்லி யூஸ்க்கு நல்லா இருக்கும். ஈஸி மெயின்டெனன்ஸ், ஸ்டார்ச் தேவையில்ல, அயனிங் தேவையில்ல, எதுவுமே தேவையில்ல. நீங்கள் பாட்டுக்கு துவைச்சி உதறி காய போட்டு அழகாக எடுத்து கட்டிட்டு போகலாம். டெய்லி யூஸ்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும். மெட்டீரியல் வைஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸ் மெட்டீரியல். மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க.
பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. கான்ட்ராஸ்ட் பார்டர், இதெல்லாம் கான்ட்ராஸ்ட் பார்டருமா பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. இரநூத்தி இருபது மட்டும்தான், இரநூத்தி இருபது தான்மா. ரெண்டு சாரி வேணாலும் எடுத்துங்க, மூணு சாரி வேணாலும் எடுத்துங்க. ரெண்டு சாரிக்கு எண்பது ரூபாம்மா கொரியர் சார்ஜு. ஸோ ரெண்டு சாரிக்கு பார்த்தீங்கன்னாக்கா எண்பது ரூபா. இரநூத்தி இருபது இரநூத்தி இருபது நானூற்றி நாற்பது ஒரு எண்பது, ஐநூற்றி இருபது ரூபா. ஐநூற்றி இருபது ரூபா போட்டு உங்கள் அட்ரஸ்ஸு, பேர், ஊர், அட்ரஸ்ஸு, மொபைல் நம்பர், ஊரோட பின்கோடு நம்பர் எல்லாம் தெளிவாக போட்டிங்கன்னா அழகாக வீட்டு தேடி வந்துடும். இங்கே பாருங்கள், பாருங்க பாருங்கம்மா, நம்ம இன்னைக்கு பார்த்தது எல்லாமே டீச்சர்ஸ் காட்டன் தான் பார்த்துருக்கோம். டீச்சர்ஸ் காட்டனில் வந்து செந்தேரி காட்டன் ரொம்ப super material, easy maintenance, daily யூஸ்க்கு டெய்லி வேர் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். மறுபடியும் சொல்கிறேன், வெறும் இரநூத்தி இருபது ரூபா தான். நீங்கள் மினிமம் ரெண்டு சாரி வாங்கிக்கோங்க, இல்லை மூணு வேணாலும் வாங்கிக்கோங்க. தயவுசெய்து ஒன்று மட்டும் யாரும் ஆர்டர் போடாதீங்க, ஒன்று கிடையாது, ரெண்டு அல்லது மூணு எத்தனை வேணாலும் வாங்கிக்கோங்க. மூணு சாரிக்கு நூறுரூவா கொரியர் சார்ஜ், ரெண்டு சாரிக்கு எண்பது ரூபா கொரியர் சார்ஜ். இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரர்களுக்கும் ரொம்ப நன்றிம்மா.